மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக இந்த நாளிலும் தியானிக்க போகிறோம். அந்த வசனத்தை நாம் வாசிப்போம். தேவரீர் சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிப்பீர், மேட்டிமையான கண்களை தாழ்த்துவீர். நேற்று நாளிலே சிறுமைப்பட்டோரை ரட்சிக்கும் தேவன் என்று தலைப்பிலே நாம் வார்த்தைகளை பார்த்தோம், கேட்டோம். இன்றைய நாளிலே அதன் பிற்பகுதியாக இருக்கிற மேட்டிமையான கண்களை தாழ்த்துவீர், மேட்டிமை சிந்தை உள்ளவர்களை தாழ்த்துகிற தேவன். இன்றைய தலைப்பு அதுதான், மேட்டிமை சிந்தை உள்ளவர்களை தாழ்த்துகிற தேவன். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, 138ஆம் சங்கீதத்திலே 6ஆம் வசனம் சொல்லுகிறது, தாழ்மை உள்ளவர்களை ஆண்டவர் நோக்கி பார்க்கிறார், மேட்டிமை சிந்தை உள்ளவர்களையோ தூரத்திலே வைக்கிறார், தூரத்திலே வைக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம், மேட்டிமை சிந்தை உள்ளவர்களை ஆண்டவர் வெறுக்கிறார், ஆண்டவர் அருவருக்கிறார், அருவருக்கிறார். உசியா தேவனை தேடின நாட்களில் எல்லாம் வேதம் சொல்லுகிறது, 2 நாளாகமத்தின் புத்தகத்திலே 26ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, அவன் கர்த்தரை தேடின நாட்களில் எல்லாம் அவன் காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணினார், வாய்க்க பண்ணினார். மாறாக 16ஆம் வசனம் சொல்லுகிறது, அவன் பலப்பட்ட போது அவனுக்குள்ளே மேட்டிமை சிந்தை வந்தது. அவன் ஆசீர்வதிக்கப்பட்ட தருணத்திலே கர்த்தரை நினைப்பதற்கு பதிலாக, அவருக்கு நன்றி செலுத்துவதற்கு பதிலாக மேட்டிமை சிந்தை கொண்டவனாக ஆசாரிகள் செய்யக்கூடிய தூபம் காட்டக்கூடிய அந்த வேலையை தான் செய்ய துணிந்து அங்கே தூபம் காட்ட சென்றான். ஆசாரியர்கள் தடுத்தார்கள். ராஜாவே, இந்த காரியம் உமக்கு லபியாது, வேண்டாம் என்று சொல்லி எவ்வளவோ தடுத்த போதிலும் கூட நூற்றுக்கணக்கானவர் அவனை தடை செய்ய பார்த்தார்கள். ஆனாலும் அவன் அதற்கு இணங்காமல் அவன் மேட்டிமை சிந்தையோடு கூட தேவ சந்நிதியிலே துணிகரமாய் நுழைந்து தூப கலசத்தை கையில் எடுத்து அவன் காட்டும்படி முற்பட்ட போது அத்தனை பேரும் பார்க்கத்தக்கதாக அவனுடைய நெற்றியிலே குஷ்டம் தோன்றியது. அவன் மரண நாள் மட்டும், தன்னுடைய மரண நாள் மட்டும் அறையிலே அடைக்கப்பட்டு அவன் காணப்பட்டான், தனிமைப்படுத்தப்பட்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, மேட்டிமை சிந்தை உள்ளவர்களை ஆண்டவர் அருவருக்கிறார், வெறுக்கிறார், வெறுக்கிறார். உசியாவை ஆண்டவர் வெறுத்தார். ஹெசேக்கியா தனக்கு ஆண்டவர் செய்த உபகாரத்திற்கு தக்கதாய் அவன் நடக்காமல் அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது. 2 நாளாகமம் 32ஆம் அதிகாரத்திலே 25 26 வார்த்தைகளை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், 25ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் ஆண்டவர் செய்த உபகாரத்திற்கு தக்கதாக அவன் செய்யாமல் அவனுக்குள்ளே மேட்டிமை சிந்தை காணப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவனுக்கு அப்படி மேட்டிமை சிந்தை வந்த போதிலும் அவன் அதிலே அவன் நிலைத்திராமல் தன்னை தாழ்த்தினான். தெய்வ சமூகத்திலே, ஐயோ எனக்குள்ள இந்த சிந்தை வரக்கூடாது, எனக்குள்ள இப்படிப்பட்ட எண்ணம் வரக்கூடாது என்று சொல்லி தன்னை தாழ்த்தினான் பாருங்கள். எனவே அவன் பேரிலே ஆண்டவர் கொண்ட அந்த உக்கிரத்தை மாற்றினார். எப்படி யோனா மூலமாக வார்த்தைகள் அறிவிக்கப்பட்ட போது அந்த நினிவேயில் உள்ள ஜனங்கள் உபவாசம் இருந்து இருட்டுடுத்தி தங்களை தாழ்த்தி ஜெபித்த வேளையிலே உண்ணாமலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து தங்களை ஒடுக்கி தேவ சமூகத்திலே தாழ்த்தி ஜெபித்த வேளையிலே ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு அவர்களுடைய மெய்யான மனமாற்றத்தை பார்த்து அவர்களுக்கு செய்ய இருந்த ஆக்கினையை செய்யாமல் விட்டுவிட்டார். இதே போல தாழ்மை உள்ளவர்களை நோக்கி பார்க்கிற தேவன், ஆனால் மேட்டிமை சிந்தை உள்ளவர்களையோ வெறுக்கிறார், அருவருக்கிறார். எனவே நாம் அப்படிப்பட்ட சிந்தை உள்ளவர்களாய் இல்லாதபடிக்கு தாழ்மை உள்ளவர்களாய், மனத்தாழ்மை உள்ளவர்களாய் நாம் காணப்படுவோம். நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பார், நிச்சயம் நம்மை மேன்மைப்படுத்துவார், நிச்சயம் அநேகர் மத்தியிலே நம்மை சாட்சியாய் நிறுத்துவார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உசியா ராஜா தனக்குள்ளே மேட்டிமை வந்ததினாலே ஆசாரியர்கள் செய்யக்கூடிய அந்த நற்காரியத்தை, அந்த தூபம் காட்டுகிற வேலையை தான் செய்ய துணிந்ததினாலே மரண நாள் மட்டும் ஆண்டவரே குஷ்டத்தினாலே பாதிக்கப்பட்டு வெளிவர முடியாமல் தனி அறையிலே காணப்பட்டது போல, அடைக்கப்பட்டிருந்தது போல, ஆண்டவரே அப்பா, நாங்கள் மேட்டிமை சிந்தை உள்ளவர்களாய் காணப்படாத படிக்கு, உம்முடைய கோபத்துக்கு நாங்கள் ஒருபோது ஆளாகாத படிக்கு ஆண்டவரே ஒவ்வொருவரை நீர் மாற்றுவீராக. எப்படி அந்த எசேக்கியா தனக்கு மேட்டிமை சிந்தை வந்த போதிலும் அடுத்த கணமே இந்த சிந்தை எனக்குள்ளே வரக்கூடாது என்று சொல்லி அந்த சிந்தையை விட்டொழித்து தன்னை தாழ்த்தினது போல, எங்களுக்குள்ளே அப்படிப்பட்ட சிந்தை இருந்தாலும் கூட ஆண்டவரே அந்த சிந்தையில நாங்கள் நிரந்தரமாய் காணப்பட்டு விடாத படிக்கு நாங்களும் எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே வந்து ஆண்டவரே உம்முடைய பரம காரியங்களிலே சிந்தையாயிருக்க ஆண்டவரே உம்முடைய சாயலாய் நாங்கள் மாற எங்களுக்கு பேருதவி செய்ய வேண்டும் என்று கருத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து செபிக்கிறோம் ஐயா. பொறுப்படுத்திக் கொண்டு வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே.